Hi friends, hello, welcome back to my channel. நம்மளோட சேனல் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஜூன் மந்தோட கொஞ்சம் ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட க்ராசரி ஷாப்பிங்கு வெஜிடபிள் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எது நமக்கு இப்போ இல்லையோ நான் தேவைக்கு மட்டும் இப்போ வாங்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து அரை கிலோ பொட்டுக்கடலை வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இது வந்து பிளாக் கலரில் கைமா டேட்ஸ். இந்த டேட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் தம் பையனுக்கு. ஸோ அதனால் அந்த டேட்ஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சேமியா பாக்கெட்டு, சிந்தால் சோப் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நமக்கு அப்பப்போ வாங்கியிருக்கிறதுனால அமௌண்ட் கொஞ்சம் சேவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா மொத்தமாக ஷாப்பிங் பண்ணுறதுல வந்து அதிக பொருள் வந்து வேஸ்ட் ஆகிடுது, பூச்சி பிடிச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு தேவைக்கு மட்டும் வாங்கிக்கலாம், ம மணியை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன தேவையோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மொத்தமாக வாங்கி வந்து நிறைய பொருள் வந்து வேஸ்ட் ஆகிடுது. அதனால் ஸோ இது இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவைக்கு மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெய் பேக்கெட் வாங்கிக்கிட்டேன். அது வெந்தயம், சோப்பு, சிந்தால் சோப்பு, அதில் வேறு ஃப்ளேவர் இது வந்து பிளாக் கலரில். அப்புறம் சேமியா, இது வந்து ஹாப்பி பிஸ்கெட் ஃப்ரெண்ட்ஸ். இது பசங்களுக்கு ஒரு பேக் வாங்கியிருக்கேன் இது. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய், ஆல்ரெடி வந்து கடுகு அப்பப்போ ஒன்று ஒன்று வாங்குறதுனால மற்ற பொருள்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வாங்குறதுனால நான் அதை வந்து வீடியோவாக எடுத்து போடலை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அரிசியும் எடுத்தாச்சு, அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுறது கிடையாது. இப்போ வந்து ப இது வந்து ஹேண்ட் வாஷ் மிஷினில் வாஷிங் மிஷின் போடுறதுக்கு லிக்விட் தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சும்மா ஏதாவது துவைக்கணும் அப்படின்னா நமக்கு தேவைப்படுது எமர்ஜென்சி, அதனால் இந்த டைம் வந்து சோப் வாங்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டில் ஒரு பேக் வாங்கிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்போதைக்கு என்ன தேவையோ மந்த்து முடிய போகுது. ஸோ அதனால் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து ஜீரகம் வந்து ஐம்பது ஜீரகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தயிர் பால் பாக்கெட் வந்து இல்லை. ஸோ அதனால் அதை வாங்கியிருந்தேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அப்போ அது மட்டும் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எனக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. மணி கொஞ்சம் சேவ் பண்ண முடியும்னு இப்போ தான் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஆசீர்வாதில் வந்து ரெண்டு கிலோ ஆட்டா வாங்கியிருக்கேன். தென் ஒரு கிலோ ஆட்டா இதுலேயும் சக்கியில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கோதுமை மாவு சப்பாத்தி போட பூரி போட தேவைப்படும்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம காய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயும் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து முருங்கைக்காய், மாங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா பச்சை மிளகா ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, முள்ளங்கி, ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்லேயும் என்ன காய்கறி, கோஸ், கேரட், பீன்ஸு எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அந்த காயை நான் வந்து எனக்கு தேவைக்கு மட்டும் காய் வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் கீரை இருக்கும், நான்வெஜ் இருக்கும். ஸோ வந்து இப்போ இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னென்ன திங்ஸ் எப்படி வாங்குவீங்க க்ராசரி ஷாப்பிங்ஸுன்னு வீடியோ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல வந்து கொஞ்சம் அதிக பணம் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த டைம் வந்து இந்த மந்த்து போன மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்பப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்க்குறதுல எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுதோ அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சேவிங் வீடியோ வந்து நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ம மொத்தமாக வாங்குறதுக்கும் அப்பப்போ தேவைக்கு மட்டும் வாங்குறதுல எவ்வளோ ஒரு சேவ் பண்ண முடியுங்கிறத நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பச்சை மிளகா, இது வந்து செடியில் காய்ச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது வந்து தனியாக வாங்கி வீட்டில் இருக்கிறதுனால நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் வீட்டில் இதுதான் இன்றைக்கி ஷாப்பிங். அது இல்லாமல் ஷார்ட் வீடியோவில் வந்து மற்றதெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸு மற்ற ஐட்டம்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இந்த வீடியோ இதுதான் இன்னையோட வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக எப்படி ஷாப் பண்ணோம் நம்ம எப்படி, ஏன்னா நமக்கு கிச்சனில் தான் அதிகமாக செலவாகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.